அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind Therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கு ஜூன் 20 முதல் ஜூலை 20 2025 என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது ஆடாமல் அதிர்ஷ்டம் லாபத்தை காக்கும் மாதம். ஆடாமல் அதிர்ஷ்டம் லாபத்தை காக்கும் மாதம் அப்படின்னு பேர்லேருந்து இந்த தலைப்புலேருந்து நீங்கள் புரிஞ்சிருக்கலாம், அந்த அறிவுறுத்தல்லேருந்தே புரிஞ்சுக்கலாம். ஆடாமல் அப்படின்ட்டு இருக்கேன். அப்போ ஓவராக ஆடக்கூடாது. ஆடுறதுன்னா ஓவர் கான்ஃபிடென்ட்டில் எல்லாம் எனக்கு தெரியும்னு ஓவராக பேசுறது, ஓவராக செயல்படுறது வேண்டாம். நிதானமாக செயல்படணும். அப்போ தான் வரக்கூடிய அதிர்ஷ்டத்தையும் லாபத்தையும் காத்துக்க முடியும். ஓவராக ஆடிட்டீங்கன்னா காலி பண்ணிடுவீங்க, இல்லை வரக்கூடியதை கெடுத்துருவீங்க, அதிர்ஷ்டத்தை தடை பண்ணிடுவீங்க. அது இஷ்டத்துக்கு வர்றதை கூட புரிஞ்சிக்காம அது ஒரு வைரக்கல்லுன்னு தெரிஞ்சாதானே நல்லது. ஏதோ ஒரு கண்ணாடி கல் ஏதோ ஏதோ இருக்குப்பா, கையில் குத்திர போகுது, தூக்கி போடு அப்படின்னு போட்டுருவீங்க. அந்த மாதிரி ஆகிடும். அதனால் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கணும். ஆமாம், இவர் எப்போ பார்த்தாலும் மெடிடேட் பண்ண சொல்வார். உங்களுக்கு ரொம்ப அவசியங்க. ஏன்னா புதன் உங்கள் மிதுன லக்னம் மிதுன ராசிக்கு அதிபதி புதன். புதன் பார்த்தீங்கன்னா நல்ல புத்திசாலித்தனம்ங்கிறது ப்ளஸ்ஸு. புத்திசாலிகள் தான் ரியல் லைஃப்பில் ஜெயிப்பார்கள் இருக்கேன். ஆனால் நெகட்டிவே பயம். ஏதாவது ஒரு பிரச்சனைனா பயம் வந்துடும். அதுக்கு அந்த பிரச்சனைக்கான ஒரு தீர்வு, ஒரு ஐடியா கிடைக்கிற வரைக்கும் நிம்மதி இருக்காது, பயம், தூக்கம் இருக்காது, அப்படியே குழம்பிக்கிட்டே இருப்பீங்க, அதை பற்றி யோசிச்சுட்டே இருப்பீங்க. அதுக்கு ஒரு தீர்வு வந்த பிறகு தான் ஆஃப் ஆவீங்க. அந்த மாதிரி ஆள். அதனால் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணணும் நீங்கன்னு அதனால தான் சொல்கிறேன். அடுத்து ஆடாமல்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, மூணாம் இடத்ததிபதி சூரியன் லக்னத்திலேயே இருக்கார், ராசியிலேயே இருக்கார். அது என்ன பண்ணும்? ஓவர் கான்ஃபிடென்ட்ல நான் ஒரு பெரிய அப்பாட்டக்கருன்னு நினச்சிட்டு பிஹேவ் பண்ண வைக்கும். லக்னத்தில் சூரியன் இருக்கிறப்ப ஓவர் கான்ஃபிடென்ட், ஓவர் திமிரு, ஓவர் அதிகாரம் அதை பண்ணிக்குவீங்க, அதை காட்டுவீங்க.
கூடவே யார் இருக்கா? ஜென்ம குரு. உங்களுக்கு அந்த குரு பகவான் பாதகாதிபதி. மற்றவங்க சூழல் அண்டு தொழில் வேலையோட லிங்க் ஆகக்கூடிய கோள். அது லக்னத்தில் இருக்கிறப்ப மற்றவங்கெல்லாம் உங்களை நெருக்கடி பண்ணுவாங்க, டைரக்ட் பண்ணுவாங்க. தொழில் வேலை ரீதியாக ரொம்ப நெருக்கடிகள், டென்ஷன் வரும். அப்போ நீங்கள் ரொம்ப ஓவராக ஆடக்கூடாது, நெகட்டிவாக ஆடு. ஏன்னா சாது மிரண்டால் காடு கொள்ளாதுன்னு நீங்கள் பயப்படுவீங்க. ஆனால் ஒரு மாதிரி கோவம் வந்துருச்சுன்னா என்ன செய்கிறோம் ஏது என்னன்னு தெரியாது. பரபர பரபரன்னு ஏதாவது பண்ணி விட்டு அது அது மற்றவங்களுக்கும் பிரச்சனை, உங்களுக்கும் அதில் நிறைய பிரச்சனை வந்துடும். ஏன்னா உங்களுக்கு நிம்மதி சந்தோஷமே போயிடும். இப்படி பேசிட்டோமே பெரிய ஆளை, இப்படி செஞ்சிட்டோமே, என்ன நடக்குமோ அப்படிங்கிற ஒரு பயம் வரும். இருந்தாலும் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான புதன் ஆட்சியாக இருக்கிறது சிறப்பு. அவர் அடுத்து ஒரு 3 டேஸ்லேயே 23/6/2025 ரெண்டாம் இடம் போவார். அப்பயும் கொஞ்சம் உங்களுடைய வித்தை பளிச்சிடுற மாதிரி அழகாக பேசுவீங்க. இருந்தாலும் குடும்ப உறுப்பினர்கள் மற்றவங்கள்ட்ட பெரிய சிக்கல் வராதபடி பார்த்துக்கணும். ஏன்னா இரண்டாம் இடம்ங்கிறது மாரகஸ்தானம்பாங்க. 2, 7 இந்த பெரிய அளவுக்கு பார்ட்னர் வழியாக தான் மாரகம் பிரச்சனை வரும், சூழல் வழியாக தான் ஆக்சிடென்ட்டு பிரச்சனை வரும். குடும்ப உறுப்பினர்கள் வழியாக நன்மையும் கிடைக்கும், கெடுதலும் நடக்கும். அவங்களோட கிட்டக்க இருக்கிறவங்க நெருங்கியவர்கள்ட்ட ஒரு ஒரு அனுசரித்து நடந்து கொள்ளக்கூடிய தன்மையை வச்சுட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. இருந்தாலும் அதிர்ஷ்டம் லாபம் கிடைக்கும்னு ஏன் சொல்கிறேன்னா, 5ஆம் இடத்ததிபதியான அந்த சுக்கிரன் 11ஆம் இடத்துல இருக்க பெரிய அளவுக்கு அதிர்ஷ்ட லாபத்தை அவர் கொடுப்பார். அவர் ஒரு 30/6/2025 வரைக்கும் 11ஆம் இடத்துல இருந்து அப்புறம் 12ஆம் இடம் வருவார். ஸோ 12 வர்றது மறைவு ஸ்தானமாச்சே, இதாக இருக்கேன்னு அது ஆட்சி வீடாக இருக்கிறதால நல்ல சுப செலவுகள் பண்ணி குழந்தைகள் வழியாக பெரிய அளவுக்கு புகழ் கிடைக்கிற மாதிரி பெரிய விஷயங்கள் செஞ்சு அப்படி ஒரு திருப்தி, அப்படி ஒரு சந்தோஷம், எனக்கு கடவுளுக்கு நன்றின்னு சொல்கிற மாதிரி வரும். அது மாதிரி ஒரு அதிர்ஷ்டமாக. அண்டு உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு பூர்வ பாக்கியாதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறப்ப தர்ம கர்மாதிபதி யோகம் வெளிப்படும். பெரிய அளவுக்கு நீங்கள் செய்யக்கூடிய வேலை தொழில் ரீதியாக பேரு புகழ் கிடைக்கும். நல்ல பார்ட்னர் கிடைப்பாங்க, நல்ல பங்குதாரர்கள், ஸ்கில்டு பீப்புள் கிடைப்பாங்க. நீங்கள் ஓவராக ஆடுனீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ஸ்கில்டு பீப்புளை மரியாதை கொடுக்கணும். அவர்கிட்ட பணம் இல்லை, உங்கள்கிட்ட பார்ட்னராக வர்றாரு, ஸ்கில் இருக்குது வராரு, அதனால தான் நீங்களும் தேர்ந்தெடுக்கிறீங்க. உங்களுக்கு பணம் இருக்குங்கிறதால ஸ்கில்டு மேனை மட்டப்படுத்துனீங்கன்னா வம்பு. அப்புறம் வேலைக்காரன் வேலையை காட்டிட்டு போயிடுவான்.
அதில் கவனமாக இருக்கணும். 10ஆம் இடத்துல அந்த சனி பகவான் இருக்கிறது சிறப்பு. ஆனால் 3, 6, 11 இருந்தால் தான் மிக சிறப்பு. 10ல் இருக்கிறது சிறப்பு. சும்மா இருக்க விடாது. எதையாவது செய்வீங்க பயந்துக்கிட்டு, ஏதாவது சிக்கலாயிட போகுது அப்படின்னு ஏதோ உழைப்பீங்க, அதுக்கு நன்மையே கிடைக்கும். ஏன்னா பூர்வ பாக்கியாதிபதி கோணாதிபதி கேந்திரத்தில் இருக்கிறது மிகவும் சிறப்பு. அதனால் அது இறுதி வெற்றி இருக்கும், நேம் ஃபேமோடு உங்களுக்கு கிடைக்கும், சூப்பராக இருக்கும். ஆனால் 3ஆம் இடத்துல செவ்வாய் கேது இணைந்திருப்பது, அதுக்கு தான் ஆடக்கூடாதுன்னு. ஒவ்வொரு முயற்சி தடாலடி. ஏன்னா 6, 11 கூடையவன். தடைகள் பிரச்சனைகள் வந்தால் தீவிரமாக இறங்கி லாபத்தை பார்த்தே திருணும்னு செய்ய வைக்கும், முயற்சிக்கு வைக்கும். இப்போ நல்ல தசாபத்தியாக இருந்தால் தப்பிச்சுக்குவீங்க. இப்போ கெட்ட தசாபத்தின்னா இந்த பிரபஞ்சம் உங்களை தடுத்தும் நீங்கள் அதை காதில் வாங்காமல் ஏற்கனவே லாஸ் ஆகிடுச்சு, திரும்ப கடனை வாங்கி அதை போட்டு திரும்ப திரும்ப இன்னும் மேலும் கடனாளியாக மாறி சிக்கலை ஏற்படுத்திக்கும். அதுக்கு தான் ஆடக்கூடாதுன்னு இருக்கேன். ஏன்னா 3ல் உள்ள கேதுவும் அப்படி பண்ண வைப்பார். இப்படி ஆனால் அது பண்ணிக்குவோம், அப்படி ஆனால் பெரிய ஆராய்ச்சி பண்ணி வச்சுருவீங்க, பெரிய ஆராய்ச்சியாளராக மாறுவீங்க. உங்கள் முயற்சியில் அப்படி ஒரு ஆராய்ச்சி பண்ணி பண்ணுவீங்க. அது சில டைம் குழப்பத்தை சிக்கலை ஏற்படுத்தும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அது ஒரு ஞானி போல் உங்களை முயற்சிக்க வைக்கும். பதட்டமே பட மாட்டீங்க. அழகாக பெரிய அளவுக்கு லாபம் கிடைச்சாலும் கூத்தாட மாட்டீங்க. பெரிய அளவுக்கு தடை பிரச்சனை நஷ்டம் வந்தாலும் கண்டுக்க மாட்டீங்க. வரட்டும் பரவாயில்ல, இதுவும் லைஃப் தானே, இந்த இது தப்பு பண்ணதால் இப்படி நடந்திருக்கு, அடுத்த முயற்சி பண்ணுவோம், சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற தன்மை வரும். இல்லாட்டி ஐயோன்னு விரக்தி ஆகி டென்ஷன் ஆகி கேது பைத்தியம் முடிச்ச மாதிரி ஆக்கிரும், ஞான கிறுக்கனா மாத்திரும். அதை கண்டிப்பாக பார்த்துக்கணும். 9ல் ராகு இருக்கிறப்ப நீங்கள் மெடிடேட் பண்ணீங்கன்னா தகுதிக்கு மீறிய விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். நீங்கள் நினச்சே பார்த்துருக்க மாட்டீங்க. பெரிய விஷயங்கள், பெரிய மனிதர்கள் இவங்கெல்லாம் பெரிய அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டாக வருவாங்க. ஏன்னா 9ஆம் இடத்ததிபதி 10ல் இருக்குது. அந்த 9ஆம் இடத்ததிபதி போல் வேலை செய்யக்கூடிய சனி பகவான் போல வேலை செய்யக்கூடிய ராகுவும் அந்த 9ல் இருக்கிறது சிறப்பு. ஏதோ ஒரு முன்னோர்கள் பண்ண புண்ணியம்பா எனக்கு இப்படி நடக்குது, நல்லது நடக்குது. பெரிய ஜெயிக்கிறவங்க, அதிர்ஷ்டத்தில் பெரிய அளவுக்கு முன்னேறவங்கெல்லாம் அப்படி தான் நினைப்பாங்கல்ல, கடவுள் அருள், முன்னோர்கள் செய்த நல்லது. அது மாதிரி கெட்டது இது ரொம்ப மோசமாக அனுபவிக்கிறவங்களும் எல்லாம் முன்னோர்கள் பண்ண பாவம் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஆகும். ராகு மெடிடேட் பண்ணிட்டா தகுதிக்கு மீறியதை கொடுப்பார், சூப்பராக இருக்கும். லக்னத்தில் பாதகாதிபதி இருக்கிறது, சூரியன் இருக்கிறது, அதுக்காக தான் ஆடக்கூடாதுன்னு இருக்கேன். கவனமாக இருக்கணும். ரெண்டுமே ஆண்கோள். குருங்கிறது அறிவாளி, எனக்கு தெரியும் அப்படின்னு ஏதாவது பண்ணி சொதப்பிடுவீங்க. ஓவர் கான்ஃபிடென்ட்ல பண்ணி அதை செய்ய வைக்கும். 6ஆம் இடத்ததிபதியான செவ்வாய் 3ஆம் இடத்துல இருக்கிறப்ப உங்க முயற்சியில தடை, பிரச்சனைகள், பகை, விரோதம், போட்டிகள் இது கண்டிப்பாக வரும். அந்த போட்டி அவன் அவன் வெறுப்பேத்திட்டான், அவன் டென்ஷன் ஆக்கிட்டான்ட்டு நீங்க ஏதாவது ரொம்ப பயந்துக்கிட்டு இருக்கிறதோ இல்லை ரொம்ப ஓவராக பண்ணுறதோ ஆபத்தை ஏற்படுத்தும். ஓவராக பயந்தாலும் அந்த எதிரிகள் பிரச்சனை பண்ணுவாங்க. ரொம்ப ஓவராக பண்ணாலும் என்ன நடக்குதுன்னே தெரியாது. வன்முறைங்கிறது இரு பக்கமும் கூர்மையுள்ள கத்திம்பாங்க. அது ரெண்டு பேருக்கும் பிரச்சனையை ஏற்படுத்தும். அது நம்ம கண்ட்ரோலில் இருக்காது. ஒரு ஒரு பிரச்சனை அடிதடி ஏதாவது சிக்கல்னு போணுச்சுன்னா அது நம்ம கையில் இருக்காது. கோர்ட்டு கேஸு போலீஸ்னு போனால் போலீஸும் அப்படிதான். எஸ்ஐட்ட பேசி ஏதோ பண்ணி இப்போ தான் எல்லாம் பணம் கொடுக்குற இதாக இருக்கே, ஏதோ பண்ணி முடிச்சிருப்பீங்க. அவன் எஸ்ஐயை தாண்டி பாதிக்கப்பட்டவன் இன்ஸ்பெக்டர்கிட்ட போயிட்டா இது வேஸ்ட் ஆகிடும். இன்ஸ்பெக்டர் தாண்டி வேற எஸ்பிகிட்ட போயிட்டாக்கா இது வீணாக போயிடும். இப்படி தான் எஸ்பிலேருந்து ஐஜி இப்படியே வீணாக போயிட்டே இருக்கும். அதனால் கொஞ்சம் ஆடக்கூடாது. நிதானமாக சரி விட்டுரும், சரியில்லையா விட்டுரும் அப்படின்னு பண்ணாலே வேற வழியில் அதிர்ஷ்டங்கள் வரும், லாபம் வரும். அதை காத்துக்கலாம். இல்லாட்டி இதில் போய் வீம்புக்கு பிரச்சனை பண்ணீங்கன்னா வெட்டியாக பணம் அண்டு மனம் ரெண்டும் கெடும். பணத்தையும் கெடுத்துக்குவீங்க, மனத்தையும் கெடுத்துக்குவீங்க. ஏன்னா ஏற்கனவே நீங்கள் வீக்கான பர்சனாலிட்டி, நல்ல புத்திசாலி, காரியக்கார கில்லாடிம்ப கண்ணிய. நீங்கள் பேச்சாலேயே காரியத்தை முடிச்சிருவீங்க, வாயாலேயே வடை சுடுறவங்க, அந்த மாதிரி ஆள். நல்ல புத்திசாலிகள் தான் ரியல் லைஃப்பில் ஜெயிப்பார்கள் இருக்க. நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. ஒரு சமநிலையில் இருப்பீங்க, பெருசாக ஆட மாட்டீங்க. எல்லாம் கடவுள் கொடுத்த வாய்ப்பு, கடவுள் போட்ட பிச்சை அப்படின்ட்டு அமைதியாக பண்ணுவீங்க. 3ல் இந்த கேது இருக்கிறது இந்த மெடிடேஷனுக்கு சிறப்பு கொடுக்கும். அந்த உடம்புல அந்த ஃபீல்லாம் தெரியும். அதற்கான முயற்சிகள் பண்ணுறப்ப, முத்திரைகளோட சில அந்த மந்திரங்களை ஜபிக்கிறப்ப, நான் சொன்ன இந்த ஜப தியானம் சிம்பிளாக செய்கிறதே மிகப்பெரிய அளவுக்கு அந்த உணர்தல் புரிதலை ஏற்படுத்தும். இந்த 30/6/2025 சுக்கிரன் ஆட்சி வீட்டுக்கு வந்துடுவார்னு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் நிகழ்ந்து அதன் மூலம் அப்படி ஒரு சந்தோஷம் இருக்கும். அண்டு ராகுவும் தகுதிக்கு மீறியதை கொடுத்து உங்களுக்கு ஒரு திருப்தி, லேட்டஸ்ட் டெக்னாலஜி, புதிய நபர்கள், வேற்று மதத்தினர் வழியாலாம் பெரிய அளவுக்கு செல்வாக்கு மேலோங்கிறது, அவங்க ஒத்துழைப்பு கிடைக்கிறது, இதெல்லாம் இருக்கும். சனி பகவானும் உங்களுக்கு மட்டுமல்ல, இந்த பரம்பரைக்கே நல்லது பண்ணக்கூடிய மாதிரி ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறது, இது பண்ணுறதெல்லாம் பண்ணிடுவீங்க. நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள்லாம் அது உங்கள் பரம்பரைக்கே பலன் தர்ற மாதிரி, அந்த உங்கள் பரம்பரையே அந்த வேலை தொழில் எடுத்து செஞ்சு பெரிய ஆள் ஆகிற மாதிரிலாம் பண்ண முடியும். ஏன்னா 9 குடையவன் 10ல் இருக்கான். இந்த 2, 2.5 வருடங்களில் நீங்கள் செய்யக்கூடியது உங்கள் பரம்பரைக்கே நல்லது பண்ணுற மாதிரி இருக்கும். மிகவும் சிறப்பான மாதமாக மாறிடும். எப்பன்னா ஆடக்கூடாது.
அடக்கி வாசிக்கணும் அமைதியாக, ரைட், சீராக. ரொம்ப இந்த எண்டு ஆடுறதுன்னா என்ன அர்த்தம்? நல்லது நடந்தால் ஓவர் கூத்தாடுறது, ஓவராக செலவு பண்ணுறது, ஓவராக பேசி ஓவராக கெடுத்துக்கிறதுன்னு பண்ணிடுவீங்க. இதே கெட்டது நடந்துச்சுன்னா ரொம்ப நொந்து ரொம்ப வீக்காகி அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியாமல் ஒரு மாதிரி பைத்தியம் மாதிரி ஆயிடுவீங்க. அந்த வேலை வேண்டாம். ஏன்னா 3ல் இருக்கிற கேது அப்படி பண்ணும். ஞான கிறுக்கராவோ ஞானியாவோ மாற்றும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஞானியாக மாறிடுவீங்க. அப்போ இந்த உலகத்தில் எந்த சக்தியும் தடுக்க முடியாது. இல்லாட்டி நீங்கள் சாது தான். சாது மிரண்டால் காடு கொள்ளாதுன்னு இருக்கேன். ஜாக்கிரதை. 6ஆம் இடத்தது 3ல் இருக்கிறப்ப அதையும் இதையும் முயற்சி பண்ணி பகையை தீர்த்துக்கிறேன், சரி பண்ணிக்கிறேன்னு ஏதாவது பண்ணி உங்கள் நிம்மதி சந்தோஷத்தை அதிர்ஷ்டத்தை கெடுத்துக்கிற மாதிரி ஆகிடும். ஜாக்கிரதை. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆர். கணேசன். நன்றி, வணக்கம்.